அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போது இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆக்டர் allarjun, ஸோ அவருடைய ஜாதகத்தை பற்றியான ஒரு கிளியர் ஒரு அனலைஸ் தான். ஸோ எதுக்கு இப்போ இந்த டைமில் நம்ம போடுறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆக்சுவலாக pushpa2 release ஆகும் பொழுதே போடலாங்கிறது தான் என்னோடய ஐடியாவாக இருந்துச்சு. கொஞ்சம் ட்ராவலிங்னால போட முடியல. ஸோ இப்போ வந்து என்னென்னா கண்டினியூஸாக அவருக்கான தொடர்ந்து அவருக்கான பிரச்சனைகள், அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எவ்வளோ தூரம் உயரத்துக்கு போனாரோ அவ்வளோ தூரம் பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நிம்மதியாக ஒரு நாள் கூட தூங்க முடியாத அளவுக்கான விஷயம் அவருக்கு நடந்துகிட்ருக்கு. ஸோ அப்போ அது வந்து ஜோதிட ரீதியாக என்ன விஷயம், என்ன காரணம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தான் அல்லு அர்ஜுனுடைய ஜாதகம். ஸோ எல்லாத்துக்குமே தெரியும், அவர் சென்னையில் பிறந்தவர் தான். ஸோ இப்போ அவர் வந்து தெலுங்கு மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேயே ரொம்ப ஹையஸ்ட்டாக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஆளாக வந்து வந்திருக்காப்புல. ஒரு குறுகிய காலகட்டத்தில் நல்ல ஒரு உச்சத்துக்கு வந்தவர். ஸோ இப்போ இவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன காரணத்தினால இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ உயரத்துக்கு போனார், இவ்வளோ தூரம் இப்போ பிரச்சனையும் சந்திக்கிறாருங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். இவரோட ஜாதகத்தை வச்சு தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு இவர் வந்து பார்த்திங்கன்னா கன்னியா லக்கணம். ஸோ இந்த கன்னி லக்கணம் மகர ராசி. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியும், நான் லாஸ்ட்டு இதுலேயே சொல்லியிருந்தேன், கன்னி லக்கணம் யாராவது இருந்தாலும் போன வருடமே சொல்லியிருந்தேன், ஒரு 1 இயர் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்காக தான் இருக்கும், கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் அதிகமாகும், கோர்ட்டு கேஸு வழக்குங்கிறது வருங்கிறத தனியாக ஒரு வீடியோவே போட்டிருந்தேன், கன்னி லக்கணம் யாராக இருந்தாலும். ஸோ இப்போது அவங்களுக்கு பிரச்சனை முடிஞ்சிருச்சா இருக்காங்கிறது இந்த டிகிரி தான் பேசும் ஃபஸ்ட்டு. சரி, ஃபஸ்ட்டு விஷயம் இது. அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்லுவோம், சுய திசா புத்தி அவருக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு அது எல்லாமே நம்ம இதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் இவருக்கு நடந்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சனி திசை 2040 வரைக்கும் சனி திசை இருக்குது. அதில் புதன் புத்தி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, 2027 வரைக்கும் இருக்குது. சரி, இப்போ சனி திசை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 2021லேருந்து 40 வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த சனி திசை இவருக்கு எப்படி இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு நல்ல பேரும் புகழும் வர அளவுக்கான விஷயங்கள் இருக்குது. இந்த புதன் புத்தி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஆஃப், அதாவது என்னென்னா ஒரு ஆரம்பித்த ஒரு 8 மாத காலங்கள் அவருக்கு குடைச்சலையும் நெருக்கடியும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, இந்த இடத்துல புதன் நேராக ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு சனியை தான் பார்க்குது, அது வக்கர சனி.
புதன் சனி காம்பினேஷன், புதன் சனி காம்பினேஷனோட புதன் திசை ஸ்டார்ட்டு. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக இவருக்கு ஃபஸ்ட்டு சனியை பார்த்துட்டு தான் செவ்வாயை பார்த்துட்டு சுக்கிரன் தொடுது. ஸோ அப்போ புதனோட கிரக சேர்க்கை எப்படின்னா புதன் சனி செவ்வாய் சுக்கிரன். அப்போ அந்த சனி உடைய காம்பினேஷன் தான் முதல்ல வேலை செய்யும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இருக்கக்கூடிய ஒரு கால்குலேஷன். ஸோ அப்போது இவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த புதன் புத்தியில் ஃபஸ்ட்டு ஒரு 8-9 மாதங்கள் பிரச்சனைக்குரியதாகத்தான் இருக்கும். இப்போ புதன் புத்தி ஸ்டார்ட் ஆகியப்போ ஸோ இப்போ புதன் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் மாதம் தான் இருக்குது. இன்னொரு 8 மாத காலங்கள், இப்போ எவ்வளோ முடிஞ்சிருக்கு, 3 முடிஞ்சிருக்கு. இன்னொரு 5-6 மாதங்கள் அவருக்கு கண்டிப்பாக அது தொடர்ந்து பிரச்சனை, ஒரு சில அவர் பர்சனல் வாழ்க்கையில் பிரச்சனைகள், தொழிலில் கிடையாது, பர்சனல் வாழ்க்கையில் அவருக்கு பிரச்சனைகள், அவருக்கு நிறையா இழப்பாகிறது, பேர் அவப்பெயர் உண்டு பண்ணுறது, ஹெல்த் இஷ்யூஸ் ரிலேட்டடாக கொஞ்சம் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவருக்கு அந்த டைமில் நடக்கும் ஃபஸ்ட்டு. ஸோ ரெண்டாவது ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ராபேக் வந்து பாருங்கள், புதன் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்குது, அதோடைய அதிபதி கேது. ஸோ அப்போ கேது ஒரு நட்சத்திரத்தில் இருந்து ஒரு திசையை ஆரம்பித்தாலே அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இழப்பு, ஒரு கேஸு, கோர்ட்டு வழக்குங்கிறதுல ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதெல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோச்சாரத்துக்குள்ளேயே வரல. இப்போ கோச்சாரத்தில் வந்து இப்போ இதை வச்சே நம்ம டிசைட் பண்ணிட்டோம் அந்த ஒரு 8 மாத காலங்கள் கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்கும் அப்படிங்கிறத. ஸோ ஃபஸ்ட்டு கோச்சார கேது லக்கணத்தை நோக்கி போகுது. இது வந்து தான் மேஜராக 50% வேலை செய்யுது, பேலன்ஸ் 50% தான் நான் சொன்னது. ஸோ இப்போ இந்த இடத்துலையும் வந்து பாருங்களேன், இந்த 7 டிகிரி இங்கே 0 ஆகணும், இதுக்கு ஒரு 3 மாதம் ஆயிருதுன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து நம்ம எப்படி கணக்கு போட்டாலும் அவருக்கு 2025 பாதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இழுத்துட்டு வந்துடும். அதாவது 5வது மாதம் வரைக்கும், 5-6வது மாதம் வரைக்கும் வந்துடும். ஸோ அப்போ என்னென்னா அந்த புதன் புத்தி, இந்த கோச்சாரம், இது அனைத்தும் சேர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா அல்லு அர்ஜுனுடைய இந்த தற்காலிகமாக நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான ரீசன். சரி, இது பிரச்சனைக்கான ரீசன் நம்ம சொல்லிட்டோம். ஸோ ஏன் இவர் இந்த அளவுக்கு ஒரு மேலே வரக்கூடிய அளவுக்கு இவருக்கு இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னா, இந்த சனி திசையில் சனி ராகு சேர்க்கை, சனி வக்கரம் அடைஞ்சு, வக்கரம்னாலே ரிவர்ஸில் தான் போகும், நிறைய பேர்த்துக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அப்போ சனி வந்து எது ரிவர்ஸ் ஆகி எந்தெந்த கிரகத்தை பார்க்குதுன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, சனி வந்து பார்த்திங்கன்னா ராகுவை பார்க்குது, புதனை பார்க்குது, சந்திரன், சூரியன் இதை பார்க்குது. ஸோ செவ்வாயும் அதில் வரும். ஸோ அப்போ என்னென்னா இந்த இடத்துல ஃபஸ்ட்டு பிரதான கோளாக வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வரும், அதுக்கப்புறம் தான் புதன், அதுக்கப்புறம் தான் ராகு. ஏன்னா டிகிரி அடிப்படையில் நம்ம எடுக்கணும், அதில் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, நான் ஜஸ்ட் என்னங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். அப்போ சனி ராகுவோடைய சேர்க்கை இருக்குது, ராகு 10ஆம் பாவத்தில் இருக்குது. மேஜர் நான் தனியாக போட்டிருக்கேன். 10ல் ராகு இருந்தாலே ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் பண்ணுவாங்க. அது ராகுவோடைய இடத்தையும் வச்சு நடக்கிற திசாபுத்தியும் வச்சு தான் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அப்போ 10ல் ராகு ரொம்ப அட்டகாசமான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு சனி ராகுவுடைய சேர்க்கை. ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சனி 2ஆம் பாவத்திலிருந்து திசை நடக்குது, கேது வந்து 8ஆம் பாவத்திலிருந்து திசை புத்தி நடக்குது. ஸோ இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் டிஃபால்ட்டே அவருக்கு புதன் புத்தி தான். ஸோ எப்போல்லாம் அவருக்கு புதன் புத்தி, செவ்வாய் புத்தி, சுக்கிர புத்தி வருதோ அப்போல்லாம் அவருக்கு பாதிப்பு, ஒரு விபத்தாகிறது, ஒரு கோர்ட்டு கேஸு வழக்கு, ஒரு அவமானத்தை சந்திக்கக்கூடிய நேரம் வந்துடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி முடிவடையக்கூடிய சூழல் இருக்குது. ஸோ அதனால் வந்து என்னென்னா இன்னொரு 6-7 மாதங்கள் அவருக்கு பர்சனல் லைஃப்பில் பிரச்சனை வரும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழிலுக்கு எந்த ஒரு இடத்துலையும் பாதிப்பு இருக்காது. ஸோ அப்போ வந்து நம்ம முதல்ல தொழில் நல்லா போகுமா இல்லை பர்சனல் வாழ்க்கை பாதிக்குமா, ஹெல்த் பாதிக்குமான்னு பிரிக்க தெரிஞ்சுட்டா அழகாக ஒருத்தருடைய ஜாதகத்தை அட்டகாசமாக கொண்டு போய் சேர்க்க முடியும். ஸோ அப்படி தான் வந்து ஒரு அழகான ஒரு எடுத்துக்காட்டான ஒரு உதாரண ஜாதகம் ஒரு allarjun. அதனால் இதை பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு போஸ்ட்டு. இன்னும் அடுத்தடுத்து என்ன நடக்கும் நல்ல கிளாரிட்டியாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லலாம். பட் இப்போ நடக்கிறது எதனால், ஏன் எப்படி வந்து தொழிலை சக்ஸஸ் பண்ணுற, பர்சனல் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேஸ் போடுறது, அவருக்கு மேலே அவப்பெயர் கொண்டு வர்றது, வீட்டில் வந்து கல் வீசுறது, அரெஸ்ட் பண்ணுறது, இது கண்டினியூஸாக இது நடக்குதுங்கிறதுக்கான ரீசன் வந்து உங்களுக்கு இருக்குது. இது எது வரைக்கும் இழுத்துட்டு போகும் அப்படின்னா இன்னும் ஒரு 4-5 மாதம் கண்டிப்பாக இழுத்துட்டு போகும். இவருடைய ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் எப்பெல்லாம் புதன், செவ்வாய், சுக்கிரன் இதோடைய புத்திகள் நடக்குதோ, இதோடைய திசைகள் நடக்குதோ, அப்போ எல்லாமே கண்டிப்பாக அவருக்கு பாதிப்பு உண்டு. இதில் அதிகமாக நம்ம சொல்லக்கூடியது புதன் செவ்வாய்ங்கிற விஷயத்தை நம்ம எடுத்து சொல்லலாம். புரியுதுங்களா? ஸோ அப்போ அந்த இடத்துல இந்த காலகட்டங்கள் அவர் கண்டிப்பாக ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ இருக்கிறது கோச்சாரம் சேர்ந்தங்காட்டி, ஏன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோச்சாரத்தில் சப்போர்ட் பண்ணலை, அதுதான் மெயின். இருந்தால் இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த குரு பெயர்ச்சி அவர் கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தை மறுபடியும் பேரும் புகழ் வளர்ச்சியை தான் கொடுக்க போகுது. பட் தற்காலிகத்துக்கு இந்த பிரச்சனைகளை அவரை சந்திச்சு தான் ஆகணும். ஸோ இப்போ உங்களுக்கு கிளாரிட்டியாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கோச்சாரத்தையும் நடக்கிற திசாபுத்தியும் எப்படி எடுத்து நம்ம கிளாரிட்டியாக பிரித்து கெரியர் தனியாக, பர்சனல் லைஃப் தனியாக, ஃபினான்ஸ் தனியாக, ஹெல்த்து தனியாக எப்படி எடுக்கணுங்கிறத இன்னும் நிறையா ஃபார்முலாஸ் இருக்குது. நான் ஃபார்முலாஸ் ரொம்ப அதிகமாக சொன்னோன்னா குழம்பிடுவீங்க. ஸோ இப்போ நான் சொன்னது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.